மார்லின் மன்றோ – ஒரு அழகு புரட்சி. இன்று ஆகஸ்ட் நான்கு உலக புகழ்பெற்ற ஹாலிவுட் நட்சத்திரம் மார்லின் மன்றோவின் பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறந்த இவர் சினிமா உலகத்தில் அழகின், கவர்ச்சியின், நகைச்சுவையின் உருவமாய் திகழ்ந்தார். Some Like It Hot, Gentlemen Prefer Blondes போன்ற புகழ்பெற்ற படங்களில் நடித்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஹாலிவுட்டின் மின்னும் நட்சத்திரமாக விளங்கினார். ஆனால் அவர் வாழ்க்கை வெறும் காட்சியாக மட்டுமல்ல, புகழின் பிம்பங்களுக்கு பின்னால் தனிமை, மனவேதனை, உணர்ச்சி நிறைந்த பாதைகள் இருந்தன. அதையும் தாண்டி தனது தனித்துவத்தை நிலைநாட்டியவர். அழகு என்பது தோற்றத்தில் அல்ல, நம்மை நாம் எப்படி நேசிக்கிறோம் என்பதில்தான் அது இருக்கிறது என்பது மார்லின் நமக்கு சொல்லும் செய்தி. மார்லின் மன்றோ சினிமாவிற்கும் பெண்மைக்கும் ஒரே நேரத்தில் ஒரு புதிய அர்த்தம் கொடுத்த காலத்தின் சின்னம்.